இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்மராசி மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எத்தகைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. மக நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம், சரிங்களா? சிம்மத்துடைய அதிபதி சூரியன். பொதுவாகவே அதாவது சிம்மம் மகத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியுடைய தாக்கங்களானது சற்று அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதாவது ஒரு இளைய நடுத்தர வயதுல இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வேலை ரீதியாக பிரச்சனைகள், வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள், அது வேலையில பணிச்சுமைகள் அதிகமா இருக்கிறது, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது, இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்திருக்கும். சில பேருக்கு காதல் சார்ந்த விஷயங்களால கொஞ்சம் தொல்லைகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இது போன்ற அமைப்புகளை கொடுத்திருக்கும் இளைய பருவத்திற்கு அப்படின்னு எடுத்துக்கலாங்க, சரிங்களா? அதே கொஞ்சம் வந்து திருமணமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுத்துருக்கும், சரிங்களா? ஆனா எப்படி இருந்தாலும் சரி, எத்தகைய சிம்மம் மகத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல சந்திரனுடைய வலுவுக்கேற்ப கஷ்டங்களானது உங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ல, ஒரு டிப்ரெஷன்ல, ஒரு மன அழுத்தத்துல இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு காரணம் அஷ்டம சனி தான். பொதுவா சனி வந்து ஏழரை சனி அப்படின்ற அமைப்புல வந்து 7.5 வருஷம் பொறுத்து அடிக்கிறத 2.5 வருஷத்துல அஷ்டம சனியில சனி பகவான் கொடுத்துட்டு போயிடுவார் கஷ்டங்கள். அதுதான் இந்த அஷ்டம சனினா ஏன் ஒரு பயம் வருதுன்னா அது காரணம் இதுதான். சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? அதாவது குரு பகவான் அதிசார கதியில பயிற்சியாகி 12ஆம் இடத்துக்கு வந்து சனியை பாக்குறது சிறப்பு தான். அப்போ இந்த மாதம் முழுக்கவே குருவினுடைய பார்வையானது சனியின் மேல இருக்கும். அப்போ அஷ்டம சனியுடைய தாக்கங்களானது கட்டுக்குள்ள இருக்கும். ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப், டெம்பரவரியா ஒரு ரிலீஃப் கண்டிப்பா கிடைக்கும். கொஞ்சம் மன அழுத்தங்கள் குறையும். ஆயினும் 2ஆம் இடமான விரயஸ்தானத்துல குரு பகவான் வலுத்து இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவுகள் அதிகமா இருக்கும். அதாவது கையில 10 ரூபாய் வருதுன்னா 15 ரூபாய் செலவு இருக்கும். அந்த மாதிரி செலவுகளானது இந்த காலகட்டங்களில் சற்று அதிகமாகவே இருக்கும், விரயங்கள் அதிகமாக இருக்கும். மேலும் இது குருவா இருக்கிறதுனால சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த அமைப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல இந்த மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சூரியன் ராசிநாதன் சொல்லப்படுகிற சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல நீசம் பெற்ற அமைப்புல இருப்பாருங்க. சரிங்களா? சுக்கிரனோட சேர்ந்திருந்தாலும் நீசம் பெற்ற அமைப்புல இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு. அப்ப எதுலையுமே ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு தயக்கம் சார்ந்த விஷயங்கள் மாதத்துடைய முதல் பகுதியில இருக்கும். சரிங்களா? இதை பண்ணலாமா வேணாமா, இதை பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லயே நீங்க வந்து சுத்திக்கிட்டு இருப்பீங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து போவீங்க மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். அதனால பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க, வாழ்க்கையை அதன் போக்குல வாழ கத்துக்குங்க. ரெண்டாவது, மாதத்துடைய இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு புதன் வருவாருங்க. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சூரியன் பயிற்சியாகி சூரியனும் செவ்வாயும் 4ஆம் இடத்துல குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக சூரியன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொந்தமா ஒரு வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகள்ல கொஞ்சம் வெற்றியை கொடுக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, மனை வாங்குறது, இது சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு வெற்றிகளை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல வலுத்து குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள கொண்டு போகுங்க. அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை தவிர்த்து மற்ற விஷயங்களை கொஞ்சம் கவனச்சரல்கள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க மாத்திக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாதம் முழுக்க சுக்கிரன் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள், விளையாட்டு, கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிறது, அதாவது படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகள், ஆர்வம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த 3ஆம் இடத்து சுக்கிரன். அதே போல காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வந்து போகும். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான தொந்தரவுகளை கொஞ்சம் கொடுக்குங்க. வெளியில சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட இருதயம் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல அந்த சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க. அதே போல கேது ராசிக்குள்ள இருக்காருங்க. கேது பகவான் ராசிக்குள்ள இருக்கிறது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே ஒரு பிடிமானம் இல்லாம, அதாவது கால் போன போக்குல வாழ்க்கை நகர்த்தி போயிட்டு இருப்பீங்க. அதுதான் ஒரு விஷயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க எப்பவுமே. அதாவது சிம்மம் மகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும், ஜென்ம கேது விலகிற வரைக்கும் ஒரே வழிபாடு என்னன்னா விநாயகர் வழிபாடு தான். நீங்க எந்த அளவுக்கு விநாயகரை பிடிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, தவறாம போயிட்டு வாங்க. நிச்சயமாக மாற்றங்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா 2 நபர்களால் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. சரிங்களா? உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் ஒரு சில ஆதாயங்கள், அவங்களால ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் 8ல மறைஞ்சு திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், மனைவியால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, தொந்தரவுகள், சண்டைகள் இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். பிரச்சனைகள் குறையும், சண்டைகள் குறையும். முடிஞ்ச வரைக்கும் இந்த அதாவது செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அதாவது இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால ஒரு மாதிரி டென்ஷனோடய சுத்திட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியா வரும் இந்த மாற்றி இரண்டாவது பகுதியில. கொஞ்சம் கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. எல்லா இடத்துலயும் கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.